பிரதீபன் தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலில் உள்ளக விளையாட்டு அரங்கு தொடர்பான கேள்வியின் போது பதில் அளிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதேவேளை உள்ளக விளையாட்டு அரங்கு தொடர்பான வழக்கு யாழ்ப்பாண நீதிமன்றத்தில் இடம்பெற்று வரும் நிலையில் நீதிமன்ற வழக்கு இடம்பெறும் காரணத்தினால் வழக்கு நிறைவடையாமல் கட்டுமானங்களை மேற்கொள்ள முடியாத நிலையில் குறித்த நிதியை கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றுவதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அவர் மேலும் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் நீதிமன்ற தீர்ப்பில் கட்டுவதற்குரிய உத்தரவு கிடைக்குமாயின் அதற்கான வேலைகள் ஆரம்பிக்கப்படும். இல்லையென்றால் மாற்று காணி ஒன்றை தெரிவு செய்து உள்ளக விளையாட்டு அரங்கை அமைப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என யாழ்ப்பாண மாவட்ட அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபன் மேலும் தெரிவித்தார். டிட்வா பேரிடருக்கு பின்னர் இலங்கையில் மேற்கொள்ளப்படும் மறுசீரமைப்பு பணிகளை கண்காணிக்க இலங்கை மற்றும் இந்திய அரசு அதிகாரிகள் அடங்கிய உத்தியோகபூர்வ குழு ஒன்று அமைக்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அரசின் ஒரு மூத்த அதிகாரியை கோடிட்டு ஆங்கில ஊடகம் ஒன்று இந்த செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த குழு இந்தியாவின் அமெரிக்க டாலர் 450 மில்லியன் மதிப்பிலான மீட்பு மற்றும் மறுசீரமைப்பு உதவித்தொகையின் கீழ் செயற்படுத்த வேண்டிய திட்டங்களை தெரிவு செய்யும். அத்தோடு இந்திய கடன் வரியின் கீழ் செய்யப்படும் கொள்முதல்களை நிர்ணயிக்கும். திட்டங்களை விரிவுபடுத்த இந்திய தொழில்நுட்ப நிபுணர்கள் மற்றும் பணியாளர்களை இலங்கைக்கு அனுப்புவது போன்ற விடயங்களையும் தீர்மானிக்கும். இந்த நிலையில் மறுசீரமைப்பு திட்டங்கள் 3, 6, 9 மாதங்கள் என்ற 3 காலகட்டங்களில் நிறைவேற்றப்பட உள்ளன. அதேவேளையில் இந்த திட்டங்கள் சாலைகள் மற்றும் தொடருந்து, சுகாதாரம், கல்வி, வீடமைப்பு, விவசாயம் மற்றும் உடனடி பேரிடர் எதிர்வினை குழு அமைத்தல் என்ற 5 முக்கிய துறைகளில் செயற்படுத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்காக வீடமைப்பு, மருத்துவம், கல்வி, தொடருந்து மற்றும் சாலை கட்டுமானம் போன்ற துறைகளில் உள்ள இந்திய தொழில்நுட்ப குழுவினர் மற்றும் நிபுணர்கள் இலங்கை வர இருக்கிறார்கள் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை மேலதிக விசாரணைக்கு உட்படுத்துவதற்காக குற்றப்புலனாய்வு திணைக்களம் 72 மணித்தியாளர் தடுப்பு காவல் உத்தரவை பெற்றிருப்பதாக போலீசார் தெரிவிக்கிறார்கள். 2001ஆம் ஆண்டு இராணுவத்தினால் அவரது தனிப்பட்ட பயன்பாட்டுக்காக வழங்கப்பட்ட துப்பாக்கி ஒன்று வெளிவேறிய பகுதியில் உள்ள பாதாள உலக குழு குற்றவாளி ஒருவரிடமிருந்து பெறப்பட்டமை தொடர்பாக மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகளுக்கு அமையவே அவர் நேற்று முன்தினம் மாலை கைது செய்யப்பட்டார். கடந்த 2019ஆம் ஆண்டு பாதாள உலக குழு தலைவரான மகந்துரே மதுஷிடம் நடாத்தப்பட்ட விசாரணைகளின் போது டக்ளஸ் தேவானந்தாவின் தனிப்பட்ட பாவனைக்காக இராணுவத்தால் சட்டப்பூர்வமாக வழங்கப்பட்டிருந்த பிஸ்டல் ரக துப்பாக்கி ஒன்று பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகளின் பின்னணியிலேயே டக்ளஸ் தேவானந்தா தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சரின் குறித்த துப்பாக்கி வெளிவேறிய பகுதியில் உள்ள பாலம் ஒன்றுக்கு கீழ் பச்சைக்காட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் கண்டெடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் கொலை விசாரணை பிரிவினர் சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்து வருகிறார்கள்.
தகவல் அறிந்த வட்டாரங்களின் செய்திகளின்படி அவரது விசாரணை அறிக்கை சிங்களத்தில் தயாரிக்கப்பட்டிருப்பதாகவும், ஆனால் அந்த சிங்கள அறிக்கையை தான் கையொப்பமிட தயாராக இல்லை என்றும், அந்த அறிக்கை தமிழிலேயே வேண்டும் என்றும் டக்ளஸ் தேவானந்தா கேட்டிருப்பதாகவும், அதனால் மேலதிக தாமதங்கள் ஏற்படலாம் என்றும் தெரிய வருகிறது. சட்டவிரோத மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இந்திய மீனவர்கள் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். அவர்கள் இன்று 28ஆம் தேதி அதிகாலை கைது செய்யப்பட்டிருப்பதாக கடற்படை பேச்சாளர் புத்திக சம்பத் தெரிவித்துள்ளார். இதன்போது அவர்கள் பயணித்த படகொன்றும் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. கைதானவர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபத்தைச் சேர்ந்த மீனவர்கள் என தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குறித்த மீனவர்களை கடற்தொழில் நீரியல் வளத்திணைக்களத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. நாடளாவிய ரீதியில் நேற்று 27ஆம் தேதியன்று போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பில் பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவிக்கிறது. போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலுக்கு அமைய இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அதற்கமைய 28,879 பேர் பரிசீலிக்கப்பட்டதோடு சந்தேகத்தின் பேரில் 543 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். குற்றங்களோடு தொடர்புடைய மற்றும் நேரடியாக 22 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இதே வழியில் கைது செய்ய பிறப்பிக்கப்பட்ட பிடியாணைகளுக்கு அமைய 228 பேரும், திறந்த பிடியாணைகளுக்கு அமைய 126 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இதே வேளையில் மதுபோதையில் வாகனம் செலுத்திய 384 பேரும், கவனக்குறைவாக வாகனம் செலுத்திய 42 பேரும் போலீசாரால் கைது செய்யப்பட்டார்கள். அத்தோடு பிற போக்குவரத்து குற்றங்களுக்காக 4506 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் போலீஸ் ஊடகப் பிரிவு வெளியிட்டிருக்கும் அறிக்கை தெரிவிக்கிறது. விக்டோரியா மாநிலம் முழுவதும் நிலவி வரும் கடும் வறட்சி நிறைந்த வானிலை காரணமாக மாநிலத்தின் நீர் இருப்பு கவலைக்கிடமான முறையில் 61% குறைந்துள்ளது. இது கடந்த ஆண்டை விட 19% வீழ்ச்சியாகும். மெல்பர்னில் ஒரு நபரின் தினசரி நுகர்வு 169 லீட்டராக அதிகரித்திருக்கும் நிலையில் அணைகளுக்கான நீர்வரத்து பெருமளவு குறைந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். இதனால் 2026ஆம் ஆண்டில் மெல்பர்ன் உட்பட முக்கிய நகரங்களில் கடுமையான தண்ணீர் கட்டுப்பாடுகள் விதிக்க வாய்ப்புள்ளது. மில்லினியம் வறட்சிக்கு பின்னர் முதல் முறையாக இந்த அளவுக்கான கட்டுப்பாடுகள் வரக்கூடும் என்பதால் பொதுமக்கள் இப்போதே தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள். விக்டோரியா மாநிலத்தின் சுற்றுலாத்துறையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் முயற்சியாக சீனாவிலிருந்து மெல்பர்ன் நகருக்கு புதிய நேரடி விமான சேவை ஒன்று தொடங்கப்பட இருக்கிறது. சென்ஷேன் விமான நிறுவனத்தின் முதல் விமானம் மெல்பர்ன் விமான நிலையத்தை வந்தடைந்திருக்கிறது. வாரத்துக்கு 3 முறை இயக்கப்படும் இந்த சேவையின் மூலம் ஆண்டுக்கு 95,000க்கு மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் விக்டோரியா மாநிலத்துக்கு வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது ஹோட்டல்கள், உணவகங்கள் மற்றும் சில்லறை வணிகங்களில் நேரடி பொருளாதார வளர்ச்சியை உருவாக்கும் என அமைச்சர் கொலின் புரூக்ஸ் தெரிவித்துள்ளார். விக்டோரியாவின் முதன்மை சுற்றுலா சந்தையாக சீனா உருவெடுத்திருக்கும் நிலையில் கடந்த ஆண்டில் மட்டும் சீன பயணிகள் மூலம் $3.1 பில்லியன் வருவாய் கிடைத்துள்ளது.
இந்த புதிய இணைப்பு சுற்றுலாத்துறையில் உள்ள 2,88,000 பணியாளர்களுக்கு புதிய வேலைவாய்ப்புகளையும் பொருளாதார வலுவையும் வழங்கும் என அரசு நம்பிக்கை தெரிவிக்கிறது. இனி இந்திய செய்திகள். உனாவ் பாலியல் வன்கொடுமை வழக்கிலிருந்து குற்றவாளி குல்தீப் சிங் செங்கா விடுவிக்கப்பட்டிருக்கும் நிலையில் விசாரணை நடாத்திய சிபிஐ அதிகாரி மீது பாதிக்கப்பட்ட பெண்ணும் அவரது தாயாரும் புகார் அளித்துள்ளார்கள். உத்தரப்பிரதேசத்தில் கடந்த 2017ஆம் ஆண்டில் எம்எல்ஏ ஆக இருந்த குல்தீப் சிங் செங்கா பதவி வகித்த நிலையில் உன்னாவில் அவரது வீட்டுக்கு வேலை கேட்டு சென்ற 16 வயது சிறுமியை அவர் கடத்தி சென்று துஷ்பிரயோகம் செய்ததாக புகார் எழுந்தது. இந்த நிலையில் வழக்கு விசாரித்த டெல்லி நீதிமன்றம் குல்தீப் சிங் குற்றவாளி என 2019ஆம் ஆண்டு தீர்ப்பளித்ததோடு அவர் சாகும் வரை சிறை தண்டனை அனுபவிக்க வேண்டும் என கூறி ஆயுள் தண்டனை விதித்தது. இதேவேளை இதை எதிர்த்து குல்தீப் சிங் தாக்கல் செய்த மனுவை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் அவருக்கு வழங்கப்பட்ட ஆயுள் தண்டனையை நிறுத்தி வைத்ததோடு பிணை வழங்கியது. இந்த நிலையில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கும் அதே வேளையில் பாதிக்கப்பட்டவர் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவரும் அவரது தாயாரும் அதிகாரிகளை சந்தித்து புகார் மனு ஒன்றை அளித்துள்ளார்கள். அதன்படி விசாரணை மேற்கொண்ட சிபிஐ அதிகாரியும் நீதிபதியும் இணைந்து சதி செய்துவிட்டனர் எனவும் இருவரும் குற்றவாளிக்கு சார்பாக செயற்பட்டார்கள் எனவும் நெருக்கடியான தருணத்தில் எங்களுக்கு துணையாக நிற்கவில்லை எனவும் எங்களது வழக்கறிஞருக்கு சிபிஐ பக்கபலமாக இருந்திருந்தால் வழக்கில் நாங்கள் நிச்சயம் வென்றிருப்போம் என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். இதேவேளை இந்த சம்பவம் குறித்து சிபிஐ உயர் அதிகாரிகளை சந்திக்க டெல்லியிலேயே காத்திருக்கப் போவதாகவும் இருவரும் கூறியுள்ளார்கள். இனி வெளிநாட்டுச் செய்திகள். 3 ஆண்டுகளாக தொடர்ந்து வரும் உக்ரைன் ரஷ்யா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு தீர்க்கமான முயற்சியாக உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் இருவரும் இன்று புளோரிடாவில் சந்திக்கிறார்கள். உக்ரைன் தலைநகர் கியவ் மீது ரஷ்யா நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதல்களை நடத்தி வரும் சூழலில் இந்த சந்திப்பு மிகுந்த முக்கியத்துவம் பெற்றுள்ளது. டான்பாஸ் பிராந்தியத்தின் எதிர்காலம் மற்றும் சபோரிஜா அணுமின் நிலையத்தின் பாதுகாப்பு குறித்து இரண்டு தலைவர்களும் தீவிரமாக ஆலோசிக்க உள்ளார்கள். அமெரிக்கா முன்மொழிந்திருக்கும் 20 அம்சங்கள் கொண்ட அமைதி திட்டம் 90% நிறைவடைந்திருப்பதாக ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். இருப்பினும் நிலப்பரப்புகளை விட்டுக் கொடுப்பது தொடர்பான சிக்கலில் தீர்வு எட்டப்படவில்லை. தேவைப்பட்டால் அமைதி திட்டம் குறித்து மக்களிடம் வாக்கெடுப்பு நடத்த தயார் என அறிவித்திருக்கும் ஜெலன்ஸ்கி அதற்கு 60 நாட்கள் போர் நிறுத்தம் அவசியம் என்றும் நிபந்தனை விதித்துள்ளார். கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் உக்ரைனுக்கு தொடர்ந்து ஆதரவு தெரிவித்து வரும் நிலையில் ட்ரம்ப் ஜெலன்ஸ்கி சந்திப்பு உக்ரைனுக்கு புதிய அரசியல் நம்பிக்கையை தருமா அல்லது கூடுதல் அழுத்தங்களை உருவாக்குமா என்பதை உலகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கிறது.
வடக்கு பெருவின் கடற்கரைக்கு அருகில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு பதிவாகி இருப்பதாக ஜெர்மன் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு சனிக்கிழமை பதிவாகி இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த நில அதிர்வு 10 கிலோமீட்டர் ஆழத்தில் ஏற்பட்டிருப்பதாக ஜெர்மன் நில அதிர்வு மையம் தெரிவித்துள்ளது. குறித்த நில அதிர்வு 5.8 ரிக்டர் அளவில் பதிவாகி இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இந்த நில அதிர்வால் ஏற்பட்ட உயிர் மற்றும் பொருட்சேதங்கள் குறித்து எந்தவித தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை என சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. துருக்கியில் விமான விபத்தில் உயிரிழந்த லிபியாவின் ராணுவ தலைமை தளபதி உட்பட 5 அதிகாரிகளுக்கு துருக்கி ராணுவ அரசு மரியாதை அளித்துள்ளது. லிபியாவின் ராணுவ தலைமை தளபதி general Mohammed Ali Ahmed Al Haddad உட்பட முக்கியமான அதிகாரிகள் துருக்கி அரசோடு உயர்மட்ட பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள தலைநகர் அங்காராவுக்கு சென்றிருந்த நிலையில் துருக்கி பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்டோருடனான ஆன பேச்சுவார்த்தைக்கு பின்னர் அங்காராவில் இருந்து தனி விமானம் மூலம் அவர்கள் கடந்த 23ஆம் தேதி இரவு 8:30 மணிக்கு மீண்டும் லிபியாவுக்கு புறப்பட்டார்கள். இதன்போது பயணம் துவங்கிய 40 நிமிடங்களில் விமானம் விபத்துக்குள்ளாகி கீழே விழுந்து நொறுங்கியது. இந்த விபத்தில் லிபியாவின் ராணுவ தளபதி உட்பட மூத்த அதிகாரிகள் அனைவரும் உயிரிழந்துள்ளார்கள். விமானத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறால் இந்த விபத்து ஏற்பட்டதாக கூறப்பட்டுள்ளது. இதையடுத்து குடும்பத்திடமிருந்து பெறப்பட்ட மரபணு மாதிரிகளின் மூலம் உயிரிழந்தவர்களின் உடல்கள் அடையாளம் கண்டுபிடிக்கப்பட்டன. இதேவேளை உயிரிழந்த லிபியாவின் ராணுவ தலைமை தளபதி general Mohammed Ali Ahmed Al Haddad உள்ளிட்டோரின் உடல்களுக்கு லிபியாவின் தேசிய கொடி போர்த்தப்பட்டு அவர்களது தாயகம் நோக்கி கொண்டு செல்வதற்காக துருக்கியின் விமான படத்தளத்துக்கு நேற்று கொண்டுவரப்பட்ட நிலையில் துருக்கி ராணுவத்தின் தலைமை அதிகாரி, பாதுகாப்பு அமைச்சர் உள்ளிட்டோர் முன்னிலையில் உயிரிழந்த லிபிய அதிகாரிகளுக்கு ராணுவ மரியாதை அளிக்கப்பட்டு பின்னர் அவர்களது உடல்கள் தனி விமானம் மூலம் லிபியாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. இலங்கை மகளிர் அணிக்கும் இந்திய மகளிர் அணிக்கும் இடையிலான 4வது T20 cricket போட்டி இன்று 28ஆம் தேதி நடைபெற உள்ளது. இந்த போட்டி இன்று இரவு 7 மணிக்கு இந்தியாவின் திருவனந்தபுரத்தில் ஆரம்பமாகிறது. இரண்டு அணிகளுக்கும் இடையில் 5 T20 போட்டிகளை கொண்ட தொடராக இது அமைந்துள்ளது. இதுவரை நடைபெற்ற முதல் 3 போட்டிகளிலும் வெற்றி பெற்றிருக்கும் இந்திய மகளிர் அணி ஏற்கனவே இந்த T20 போட்டித் தொடரை கைப்பற்றியுள்ளதும் குறிப்பிடத்தக்கதாகும். செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் உள்ளக விளையாட்டு அரங்கு நிதி கட்டடங்கள் திணைக்களத்துக்கு மாற்றம். இந்திய மீனவர்கள் மூவர் கைது. மில்லினியம் வறட்சிக்கு பின்னர் மெல்பர்னில் முதல் முறையாக நீர் கட்டுப்பாட்டு எச்சரிக்கை. விக்டோரியா சீனா இடையே புதிய விமான சேவை ஆரம்பம். உனாவ் பாலியல் குற்றவாளி விடுவிப்பு. சிபிஐ விசாரணை அதிகாரி மீது முறைப்பாடு. 90% தயார் நிலையில் அமைதி திட்டம். ரஷ்யாவின் நிபந்தனைகளை ஏற்பாரா ஜெலன்ஸ்கி? பெரு நாட்டில் சக்தி வாய்ந்த நில அதிர்வு. நேர்கள் இதுவரை கேட்டது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் முதன்மை செய்திகள். செய்தி ஆசிரியர் ஷர்மிளா ஜெயச்சந்திரன், செய்திகள் வாசித்தவர் Bala Vigneswaran. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. மீண்டும் இன்னொரு செய்தி அறிக்கையில் சந்திக்கலாம். வணக்கம்.
நீங்கள் இப்போது சில அறிவித்தல்களையும் விளம்பரங்களையும் கேட்கலாம். இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை.
தாயகம் தமிழ் ஒலிபரப்புச் சேவை, வையகம் தழுவிய வான்வழி தோழன்.
என்னம்மா ஊர் டேஸ்ட் மாதிரி சமைப்பீங்கன்னு பார்த்தா அந்த டேஸ்ட்டை காண இல்லையே.
தம்பி, ஊர்ல சமைக்கிற மாதிரி ருசியா சமைக்கிறதுனா நல்ல மசாலா வாங்கிட்டா. அப்ப சமைக்கத்தான் என்ன இங்க கூட்டிட்டு வந்திருக்கிறா என்ன?
இல்லை இல்லை, நல்ல மசாலா வாங்குவோம் நாங்கள். சரி வாங்க, கிங்ஸுக்கு போவோம் அம்மா. ஆம், இலகுவாக உங்களுக்கு தேவையான இந்தியன், ஸ்ரீலங்கன், நேபாள் மளிகை பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் ஸ்டேஷனுக்கு அருகாமையில் இருக்கின்றது கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். அரிசி, மா, பருப்பு வகைகள், மிளகாய் தூள், மஞ்சள் தூள், மசாலா தூள் வகைகள், ஃப்ரெஷ் வெஜிடபிள், ஃப்ரெஷ் ஃப்ரூட், தகரத்தில் அடைக்கப்பட்ட பழ வகைகள், போத்தலில் அடைக்கப்பட்ட ஊறுகாய் மற்றும் சம்பல் வகைகள், அத்துடன் பூஜைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் ஒரே கூரையில் பெற்றுக்கொள்ள கிங்ஸ் ஸ்பைஸ் மினி மார்ட். இவை மட்டுமா? திருப்பதி பணமாற்று சேவையின் ஊடாக தமிழிலே பேசி அதிகூடிய ரேட்டில் ஒரே நாளில் பணப்பரிமாற்ற சேவையையும் செய்து தருகின்றார்கள். 144 பெண்டில் வே, பெண்டில்களில் இருக்கும் கிங் ஸ்பைஸ் மினி மார்ட். மேலதிக தொடர்புகளுக்கு 0296885222. வாரத்தின் 7 நாட்கள் காலை 8 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்திருந்து சேவை வழங்குகின்றார்கள். பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட். மளிகை பொருட்களை சகாய விலையில் பெற்றுக்கொள்ள ஞாபகம் வர வேண்டியவர்கள் பெண்டில் ஹில் கிங் ஸ்பைஸ் மினிமார்ட்.
இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் பரப்பு சேவை.
சிட்னியில் உணவு பிரியர்களின் சொர்க்கம் சிந்து டேக்அவே. பிட்டு, இடியப்பம், இட்லி, தோசை, பிரியாணி, மரக்கறி மற்றும் மச்சக்கறி வகைகள், அறுசுவை பிரியர்களுக்காக காத்திருக்கும் இன்னும் பல உணவு வகைகள். வாரத்தில் 6 நாட்கள் நாவுக்கு சுவையளிக்கும் நளபாகமாய் விருந்தளிக்கும் சிந்து டேக்அவே. இது இலங்கை இந்திய உணவு பிரியர்களின் சுவையூற்று. பெண்டில் ஹில் ரயில் நிலையத்திற்கு அருகில் அறுசுவை பிரியர்களுக்காக சிந்து டேக்அவே, 133A Pendle Way, Pendle Hill, Sydney. மேலதிக தொடர்புகளுக்கும் கேட்டரின் தேவைகளுக்கும் 02 9631 9360. சிந்து டேக்அவே.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பாகின்றது பிரதான செய்தி அறிக்கை. இலங்கை, இந்திய, உலக செய்திகளை உடனுக்குடன் வழங்கும் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறியத் தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு 8 மணிக்கு. ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள்.
வாழை மீனுக்கும் விலங்கு மீனுக்கும் கல்யாணம்.
இங்கே ஒரு நபர் உணவுக்காக வாங்கிய மீன்களை குப்பை தொட்டியில் எறிந்து கொண்டிருக்கிறார். ஏனென்று தெரியவில்லை. வாருங்கள், அவரிடமே சென்று கேட்போம். ஐயா, ஏன் இந்த மீன்களை எறிகிறீர்கள்?
இது உதவாது பிள்ளை. இது என்ன மீனன்றும் தெரியல. இவன் தம்பி வாங்கி தந்துட்டு போயிட்டான். இது எங்கட சமையலுக்கு சரி வராது. இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரியும் தெரியல பிள்ளை. அதுதான்.
ஏன் தெரியாத கடையில் வாங்கிவிட்டீர்கள்?
எனக்கு தெரியும் பிள்ளை, பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போனால் அங்கே கொஞ்சம் தாமதமானாலும் வெட்டி கழுவி ஃப்ரெஷ்ஷான மீன்களை தருவாங்க பிள்ளைகள். ஆனால் இது அங்கே வாங்கின மாதிரி தெரியல பிள்ளை. தெரியாது தெரியாதுன்ற பிள்ளை. என்ற முகம் உங்களோட யூடியூப் சேனலில் தெரியுமே பிள்ளை. உங்களுக்கு வியூவர்ஸ் வேண்டதுக்காக இப்போ இதெல்லாம் எடுக்க வலிக்கிட்டீங்களே.
ஆம், தமிழில் பேசி சரியான மீன்களை தெரிவு செய்து சுவையான சமையலுக்கு வழங்க காத்திருக்கின்றார்கள் பெண்டில்கள் ஃபிஷ் மார்க்கெட். இலங்கை, இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் தரமான மீன்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள பெண்டில்கள் மீன் சந்தை.
இறால், நண்டு, கணவாய் என்பவற்றை மொத்தமாகவும் சில்லறையாகவும் பெற்றிடலாம். நாடுங்கள் பெண்டில் ஹில் ஃபிஷ் மார்க்கெட். இலக்கம் 121 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் வாரத்தின் 7 நாட்களும் காலை 9 மணி முதல் மாலை 7 மணி வரை திறந்திருக்கின்றது பெண்டில் ஹில் மீன் சந்தை.
தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி இலக்கம் 0412 158 829. தங்க நகை உலகில் மங்கா புகழ் பெற்ற வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
சுத்தமான 22 கரட் தங்கத்தில் தரமான ஏராளமான புது புது டிசைன் நகைகள்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள்.
முழுமையான உத்தரவாதம், சுத்தமான தங்கம்.
நியாயமான விலையில் உங்கள் திருப்தி ஒன்றே பிரதானமாக கொண்டு இயங்குகின்றது வென்ட்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
பார்த்ததுமே உங்களை கொள்ளை கொள்ளும் எழில் கொஞ்சும் நகைகளுக்கு வெண்வர்த்தி எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
நீங்கள் இதுவரை கண்டிராத புதிய வடிவமைப்புகள், மங்களகரமான வைபவங்களுக்கு தேவையான சகலவிதமான நகைகளையும் உங்கள் விருப்பத்திற்கேற்ப ஆர்டர் செய்ய
உங்கள் திருப்தி அறிந்து பணிபுரியும் சேவையாளர்களுடன் போதிய இடவசதியுடன் உங்கள் முதல் தர நகை மாளிகை எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
ஆஸ்திரேலிய அரசாங்கத்தின் அங்கீகாரம் பெற்ற நகை மாளிகை வென்வர்த்வில் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ். மேலதிக தொடர்புகளுக்கு டி சவுந்தர் 02989634446, கடை இலக்கம் 3, 76 ஸ்டேஷன் ஸ்ட்ரீட், வென்வர்த்வில்லில் இருந்து உங்கள் நகை தேவைகளை பூர்த்தி செய்கின்றனர் எக்ஸலண்ட் ஜுவல்லர்ஸ்.
இது வையகம் தழுவிய வான்வழி தோழன் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை. இன்னமும் சில நிமிடங்களில் ஆரம்பமாக இருப்பது முற்றத்து மேடை நிகழ்ச்சி. நெறி புரழ்ந்த அரசியல் என்ற தலைப்பில் இன்று பேசியிருக்கிறோம். நேயர்களே, நீங்களும் ஆரம்பத்திலிருந்தே இணைந்து கொண்டு உங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொள்ள முடியும்.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் தினமும் இரவு 8 மணிக்கு ஒலிபரப்பாக இலங்கை, இந்திய, உலக செய்தி உடனுக்குடன் வழங்கும் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகளுடன் இணைந்திடுங்கள். நடந்தவை, நடப்பவை, நடக்கப் போகின்றவை அனைத்தையும் நாட்டிசையும் அறிய தருவது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் செய்திகள். தினமும் இரவு 8 மணிக்கு.
தாயக மண்ணின் காற்றே என்னில் வீசம்மா.
தாயக கீதங்கள்.
எம்மை நினைத்து யாரும் கலங்கக்கூடாது.
தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையில் அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணி வரையும், மீண்டும் பிற்பகல் 3 மணியிலிருந்து 4 மணி வரை கேட்க தவறாதீர்கள். தாயக கீதங்கள்.
மங்களம் தங்கிடும் நேரத்திலே எம் மன்னவன் பிறந்தான் ஈழத்திலே.
மாவீரர் பாடல்கள், கல்லறை பாடல்கள், கரும்புலிகள் பாடல்கள், தேசிய தலைவரின் பாடல்கள், களத்தில் கேட்ட கானங்கள் என அனைத்து தாயக பாடல்களையும் கேட்டு மகிழ தாயக கீதங்கள்.
நம்புங்கள் தமிழீழம் நாளை பிறக்கும், நாட்டின் அடிமை விலங்கு தரிக்கும்.
தாயக கீதங்கள்.
ஒளி தீபம் தான் தேசம் போல தோணுதே.
தாயக கீதங்கள்.
நித்திரையா தமிழா நீ நிமிந்து பாரடா.
ஆஸ்திரேலிய வாழ் யாழ் பல்கலைக்கழக மருத்துவ பீட வைத்தியர்கள் வழங்கும் ஆரோக்கிய வாழ்வு நிகழ்ச்சி. உடல் உள ஆரோக்கியம் சம்பந்தமான அன்றாட வாழ்வில் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் பற்றிய கலந்துரையாடல் நிகழ்ச்சி. பிரதி வியாழக்கிழமைகளில் பிற்பகல் 6:30 மணியிலிருந்து 7:30 மணி வரை கேட்க தவறாதீர்கள். இன்றைக்கு லஞ்ச் பார்ட்டிக்கு போனதா சொன்னீங்க, எப்படி சாப்பாடு?
அது ஏன் கேக்குறீங்கப்பா, கிட்டத்தட்ட 25 பேருக்கு கமலாக்கா விதம் விதமா சமைச்சிருந்தா.
உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெஜிடேரியன் என்று சொன்னீர்?
எல்லாம் வெஜிடேரியன் டிஷ்ஷஸ் தானப்பா. கமலாக்கா இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சிருப்பா.
கமலாக்காண்ட புருஷன் லத்து சைவ உணவகத்திலிருந்து பாசலோட கண்டும் காணாமலும் போய்க்கலே நினைச்சனால் இன்றைக்கு நீர் சாப்பாட்டை பற்றி புழுகுவீரன்னு சொல்லி. ஆம், சுத்தமான சுகாதாரமான முறையில் சைவ உணவுகளை சமைத்து வழங்குகின்றனர் லதூஸ் சைவ உணவகம். சர்க்கரை பொங்கல், வெண்பொங்கல், லெமன் சாதம், புளிச்சாதம், கீரை ரைஸ், வெஜ்ஜி பிரியாணி, புட்டு இடியப்ப கொத்து, சீஸ் தோசா, பனீர் தோசா, கீரை வடை, ஆனியன் பக்கோடா, இனிப்பு வகைகளாக பனங்காய் பணியாரம், கழுதொதல், எள்ளுப்பாகு, பால் அப்பம், சர்க்கரை அப்பம் என அனைத்து சைவ உணவுகளையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள மறந்து விடாதீர்கள்.
லதூஸ் சைவ உணவகம்.
லஞ்ச் ஸ்பெஷல் வெள்ளி, சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை 10 மணி முதல் 3 மணி வரை 8 மரக்கறி வகைகளுடன் வடை, பொங்கல், பாயாசம் என $14 உண்டு மகிழலாம்.
மேலதிக தொடர்புகளுக்கும் மற்றும் கேட்டரிங் தேவைகளுக்கு 0286061718.
வாரத்தில் புதன் தவிர்ந்த 6 நாட்கள் காலை 6 மணி முதல் மாலை 9 மணி வரை 134 பெண்டில் வே, பெண்டில் ஹில்லில் இருந்து சேவை வழங்குகின்றார்கள் லத்தூஸ் சைவ உணவகம்.
உங்கள் வார நாட்களின் காலை பொழுதை தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் வணக்கம் வையகத்துடன் இனிதே கழித்திடுங்கள். உலக, ஆஸ்திரேலிய, தாயக செய்திகள், அறிவியல் தகவல்கள், காலநிலை விவரம், ராசி பலன்கள், ஒவ்வொரு நாளின் முக்கியத்துவங்கள் என்பவற்றை புதிய பழைய பாடல் தெரிவுகளுடன் இணைந்து வழங்கும் வணக்கம் வையகம். உங்கள் அறிவுக்கும் ரசனைக்கும் விருந்தாக வருகிறது தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் வணக்கம் வையகம். திங்கள் முதல் வெள்ளி வரை காலை 6:30 முதல் 8:30 வரையும், மறு ஒலிபரப்பாக பிற்பகல் 4 மணி முதல் 6 மணி வரையும் உங்களை நாடி வருகிறது வணக்கம் வையகம்.
நேயர்களுக்கு வணக்கம். வானொலிப்பெட்டிகள் மூலமாகவும் இணையதளங்கள் வழியாகவும் செல்லிட தொலைபேசிகள் மற்றும் செயலிகள் ஊடாகவும் கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் தயவு செய்து நிகழ்ச்சியில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். முகநூல் மூலமாகவோ யூடியூப் மூலமாகவோ கேட்டுக்கொண்டிருக்கும் நேயர்கள் தயவு செய்து மீண்டும் இணைந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த செய்தியின் பின்னணியில் நிறைவு பெற்று மீண்டும் இந்த நிகழ்ச்சி தொடரும் ஆரம்பமாகும். முகநூல் வழியாகவும் யூடியூப் வழியாகவும் இணைந்திருக்கும் நேயர்கள் தயவு செய்து மீண்டும் இணைந்து கொள்ளுங்கள். மற்ற நேயர்கள் தொடர்ந்தும்.